வணக்கம். தமிழ் புத்தாண்டு குரோதி வருடம் பிறக்கிறது. இந்த வருடம் சிறப்பாக அமைய நாங்களும் நவகிரகங்களை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம். எப்படி இருக்க போகிறது 12 ராசிகளுக்கும் இந்த குரோதி வருடம் என்றால், சனிப்பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி வக்கரகதியில் 5 மாதம் இருப்பார். அதாவது பின்னோக்கி வருவார். கும்பத்திலே இருக்கிற சனி பகவான் பின்னோக்கி மகரத்தை நோக்கி வரார். அதே மாதிரி குரு பகவான் வக்கரகதி 4 மாதம் இருக்கு. அந்த 4 மாதம் ரிஷபத்திலிருந்து பின்னோக்கி மேஷத்தை நோக்கி குரு பகவான் வருவார். மற்றபடி கேது ராகு அவங்கவுங்க இடத்துல தான் இருக்காங்க. இந்த அடிப்படையில் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். வெளிப்படையாக சொல்லிடுவோம், அவ்வளவுதான். என்ன இருக்கோ உள்ளது உள்ளபடி நாங்கள் சொல்லிடுறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சனி பகவானால் ஜூன் 19 முதல் நவம்பர் 4 வரை நன்மைகள் உண்டு, உயர்வுகள் உண்டு, சிறப்புகள் உண்டு. இடைப்பட்ட காலத்திலே தொல்லைகள் அதிகம். வீடு, சொத்து, பூமி, அம்மா சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அதிகம். அர்த்தாஷ்டம சனி. எனவே பரிகாரம் முக்கியம். குரு பகவானாலே உதவி இல்லை. எதிரி தொல்லை, வியாதி தொல்லை, கடன் தொல்லைகள் அதிகமாகின்றன. எனவே கவனம். நல்ல வேளையாக இந்த தொல்லைகள் அக்டோபர் 15 முதல் பிப்ரவரி 4 வரை ஓரளவு குறையும் குருவினுடைய வக்கரகதியினாலே. ராகு உதவியாக இல்லவே இல்லை. நல்ல வேளையாக கேது பகவான் ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். அதனாலே தப்பித்தீர்கள். எனவே ராகு உதவியாக இல்லை, குரு உதவியாக இல்லை, சனியும் 5 மாதம் உதவியாக இருக்கிறார், 7 மாதம் உதவியாக இல்லை. எனவே மொத்தத்திலே விருச்சிக ராசிக்கார நேயர்களே பரவாயில்ல, 100க்கு 60 மதிப்பெண்களைத்தான் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு வழங்குகிறது. ஏனென்றால் 7 மாதம் சனியினாலே தொல்லை உண்டு, ராகுவினாலே தொல்லைகள் இருக்கின்றன, அதிர்ஷ்டம் குறைகிறது, குழந்தைகளாலே வம்பு வழக்கு வருகிறது, கல்வி சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் வருகின்றன, குருவினாலே குடும்பத்திலே வீண் கவலைகள் வருகின்றன. எனவேதான் வழிபாடுகளை செய்ய சொல்லுகிறோம். வழிபாடு செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். விருச்சிக ராசிக்கார நேயர்களை, சனிக்கிழமை தயவு செய்து ஏதாவது ஒரு கோயிலில் தீபம் போட்டுருங்க. குலதெய்வத்தை நினச்சி தீபம் போடுங்க. எள்ளு கலந்த சோறு ஏழைகளுக்கு காக்கைக்கு கொடுங்க, சிக்கனம் பார்க்காதீங்க. அமாவாசை தோறும் கட்டாயம் குலதெய்வ கோயிலில் வழிபாடு செய்யுங்க. உங்களால் போக முடியலன்னா இன்னொருத்தர் அனுப்புங்க. பாலகுமாரனுடைய புத்தகம் எது வேண்டுமானாலும் படித்து பாருங்கள், நல்லது. நேயர்களே, இந்த குரோதி வருடம் எல்லோருக்கும் கெட்டதை தடுத்து நல்லதை செய்ய நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.